China Taiwan ஐ சீக்கிரமா ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி நான்கு மாதங்களுக்குள் ஏதாவது ஒரு பெரிய சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தைவானுடைய பிரசிடென்ட் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. China should focus on economy, not territorial expansion அப்படிங்கிறது தான் இப்போ தைவான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு செய்தி. ஒட்டுமொத்தமா சீனா அவங்களுடைய நிலப்பகுதியை விரிவாக்கம் செய்யறதுக்கு தான் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பிற நாடுகளை அழித்து, பிற நாடுகளை மிரட்டி, பிற நாடுகளுடைய சண்டையை அப்படியே ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேரா செஞ்சு இப்படி ஏகப்பட்ட இடங்களை வளைத்து போடுவதற்கு சீனா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா நாடுகள் கூடயுமே சீனா இதே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்தோனேஷியாவா இருக்கட்டும், மலேசியாவா இருக்கட்டும், அது தென் சீன கடல்ல நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா தைவானா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், அதுவும் நடந்துட்டு இருக்கு. இந்தியாவா இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகள் எங்களுடைய தான் அப்படின்னு சொல்லி சீனா இன்னைக்கும் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட இடங்களை நம்ம சொல்லலாம். சோ சீனா கை வைக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அவங்களுடைய ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் கதையை எடுத்து தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. முன்னொரு காலத்தில் சீனா அப்படிங்கிற ஒரு நாடு இருந்தது, பறந்து விரிந்திருந்தது. இந்த உலகம் ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பித்த போது அது முழுவதுமாக சீனா அப்படிங்கிற பெயர் தான் இருந்தது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாலும் இனி பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு சீனா அவங்களுடைய ஹிஸ்டரி எல்லாத்தையுமே ரீரைட் பண்ணி குழந்தைகள் படிக்கிறதுல இருந்து பெரியவங்களுடைய இன்டர்நெட் வர அவங்க ஊடுருவி ஒட்டுமொத்தமா அவங்களுடைய இமேஜையும் ஹிஸ்டரியும் மாத்திட்டு இருக்காங்க. அப்ப சீனாவினுடைய எய்ம் என்னன்னா, பொருளாதாரத்துல நீ பெருசாயிட்டே இருக்க, அதை மட்டும் செய்ய வேண்டியதானே, எதுக்கு இன்னொரு நாட்டை ஆக்கிரமித்து உன்னுடைய நாட்டை பெரிதாக்க நினைக்கிறாய் அப்படின்னா நீ அழிந்து போவாய் அப்படிங்கிற மாதிரி தைவானுடைய தலைவர்கள் சொல்லும் போது கண்டிப்பா China Taiwan பிரச்சனை இன்றியமையாததுதான்.